Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாதுகாப்பு அமைச்சுக்கு 442 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, அள்ளி வழங்கியது அனுர அரசு, கல்விக்கு 271 பில்லியன் ரூபாய் மட்டுமே. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அளவுக்கு அதிகமான தொகையை அள்ளி வழங்கியுள்ளது. இதன்படி 442 பில்லியன் ரூபாய் பாதுகாப்பு அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்டு உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வந்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சுக்கு அளவுக்கு அதிகமான தொகை ஒதுக்கப்படுகின்றது என்று தேசிய மக்கள் சக்தியினர் கடந்த காலங்களில் விமர்சித்து வந்தனர். இவ்வாறு இருக்கையில் தற்போது அவர்களின் ஆட்சியிலும் பாதுகாப்பு அமைச்சுக்கு பெரும் தொகை ஒதுக்கப்பட்டுள்ளமை பல்வேறு விவாதங்களை உருவாக்கியுள்ளது. நாடாளுமன்றம் நேற்று முற்பகல் 9:30 மணிக்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியது. இதன்போது வரவு செலவு திட்டத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்வைத்தார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மொத்த செலவீனமாக 4616 பில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான பாதுகாட்டில் நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கே கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. 713 பில்லியன் ரூபாய் மேற்படி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு 442 பில்லியன் ரூபாவும், சுகாதார அமைச்சுக்கும் ஊடகத்துறை அமைச்சுக்கும் 507 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சுக்கு 473.4 பில்லியன் ரூபாவும், சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சுக்கு 406 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சுக்கு 399.16 பில்லியன் ரூபாவும், பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைப்புக்கு 496 பில்லியன் ரூபாவும், கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு 271 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சுக்கு 175 பில்லியன் ரூபாவும், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு 54 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு 207 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி பிற்பகல் இடம்பெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு தெளிவான பதில் வழங்குக, ஸ்ரீ பவானந்தராஜா MP தெரிவிப்பு. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் ஒரு தெளிவான பதிலை வழங்கி அவர்களின் உறவுகள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு வழி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக விசாரணைகள் எதுவுமின்றி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டு அவர்கள் சமூக வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏதுவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது எமது அரசின் கடமையாகும். அத்துடன் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்திலும் ஒரு தெளிவான பதிலை கொடுத்து அவர்களின் உறவுகள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் கடன்கள் இந்தியாவால் தள்ளுபடி. இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய 780 மில்லியன் டாலர் கடனை தள்ளுபடி செய்துள்ளது என்று இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்ட திட்டங்களுக்கு 390 மில்லியன் டாலரும், செயற்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களுக்கு 211 மில்லியன் டாலரும், காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்கென 65 மில்லியன் டாலரும், சமிஞ்சை விலக்குகளுக்கென 14.9 மில்லியன் டாலரும் இந்தியாவால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாடசாலை கல்வி தவணைகள் அடுத்த வருடம் சீரடையும், பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. 2026ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் இருந்து வழமையான ஒழுங்கில் பரீட்சைகளை நடத்துவதற்கு பாடசாலை தவணைகளை நடத்துவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 2026ஆம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்து இலங்கை பரீட்சை திணைக்களத்தால் நடத்தப்படும் பரீட்சைகள் முன்பு போல் வழமைக்கு திரும்பும். 2020ஆம் ஆண்டு கொரோனா தொற்று நிலைமை, 2021 இருந்து 2022 ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, சமூக நெருக்கடி மற்றும் எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக பாடசாலை தவணை காலங்கள் அந்தந்த தவணைகளை தாண்டியுள்ளன. 2025ஆம் கல்வியாண்டில் 181 நாள்கள் பாடத்திட்டத்தை பூர்ணப்படுத்துவதற்கு போதுமான கால அவகாசம் அளித்து 2025 டிசம்பரில் பாடசாலை தவணையை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்காலத்தில் பாடசாலை காலத்தை வழமை போன்று பேண முடியும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசின் சார்பில் ஸ்ரீதரன் பேசவில்லை, குட்டியை குழப்புகிறார் சாணக்கியன். நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற சந்திப்புக்கும் தமிழரசுக் கட்சிக்கும் சம்பந்தமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 25ஆம் தேதி தமிழ் தேசிய கொள்கையை வலியுறுத்தும் மூன்று பிரதான கட்சியினருக்கிடையில் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கலந்துரையாடல் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்படி கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கு ஸ்ரீதரனுக்கு கட்சி சார்பில் எவ்வித அறிவுறுத்தலும் வழங்கப்படவில்லை. அத்துடன் இது ஒரு தனிப்பட்ட பேச்சாக இருக்கலாமே தவிர கட்சியின் உத்தியோகபூர்வ பங்கேற்புடனானது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இன மத வன்முறைக்கு என்றுமே இடமில்லை, ஞானசாரதேரரின் சிறை தண்டனை தொடர்பில் பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. இன மத வன்முறைக்கு நாட்டில் இனி என்றுமே இடமில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றத்துக்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசாரதேரருக்கு 9 மாத கால சிறை தண்டனையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விதித்துள்ளமை தொடர்பில் பாராளுமன்ற வளாகத்தில் நேற்று பிரதமரிடம் ஊடகவியலாளர்கள் வினவிய போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இங்கு இன மத வன்முறைகளை மீண்டும் தூண்ட முயல்வோர் தொடர்ந்து சிறைகளில் அடைக்கப்படுவார்கள். அவர் எவராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள் சட்டத்தின் பிரகாரம் தண்டிக்கப்படுவார்கள். அப்படியானவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கும் தண்டனையை தேசிய மக்கள் சக்தி அரசு வரவேற்கும் என்றும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இஸ்லாமுக்கு எதிரான கருத்து ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை. இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் 9 மாத சிறை தண்டனை விதித்துள்ளது. இதற்கு மேலதிகமாக 1500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேன உத்தரவிட்டுள்ளார். ஜூலை 16, 2016 அன்று கிருலப்பனையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இஸ்லாம் ஒரு புற்றுநோய், அதை துடைத்தெறிய வேண்டும் என்று கூறினார். ஞானசார தேரர் அறிவித்து இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் செயற்பட்டதாக குற்றவியல் சட்டத்தின் 291வது பிரிவின் கீழ் போலீசார் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண காணிகளை உரிமை கோரும் சிங்களவர்கள் சபையில் ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணத்தில் தங்களுக்கு காணிகள் வேண்டுமென்று கொழும்பைச் சேர்ந்த சில சிங்களவர்கள் விண்ணப்பம் செய்துள்ளனர் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளருக்கு முதலில் வரலாற்றை கற்பிக்க வேண்டும். கொழும்பு, நீர்கொழும்பு போன்ற பகுதிகளில் தமிழர்கள் குடியேற்றப்பட்டிருப்பதாக அவர் கூறுகின்றார். குறித்த பகுதிகளில் தமிழர்கள் பரம்பரையாக வாழ்ந்தார்களா அல்லது குடியேற்றப்பட்டார்களா என்பதை முதலில் அவருக்கு போதியுங்கள் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, 2 புதிய நீதியரசர்கள் சத்திய பிரமாணம். 2 புதிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுள்ளனர். அதன்படி சட்டத்தரணி திசாநாயக்க மற்றும் சட்டத்தரணி ஹெட்டியாராய்ச்சி ஆகியோர் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போலீசார் மக்களை தாக்க முடியாது, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. பொதுமக்கள் மீது போலீசார் ஒருபோதும் தாக்குதல் நடத்த முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிப்பதற்கு சென்ற பெண் ஒருவர் மீது போலீசார் தாக்குதல் நடத்தியதாகவும் இதனால் பாதிப்படைந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து கருத்துரைத்த பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் குறித்த தாக்குதல் சம்பவத்தை வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டம் மூலம் முதலாம் வாசிப்பிற்காக நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டம் மூலம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்திம அபேரத்னவால் முதலாம் வாசிப்புக்காக நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர சட்டவரைவின் நோக்கத்தை சபைக்கு வழங்கினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மின் கட்டணத்தை குறைப்பதாக நாங்கள் யாரும் கூறவே இல்லை. 37 வீதத்தால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டுமா? மின் கட்டணத்தை 37% அதிகரிக்க வேண்டும் என கூறியுள்ள மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி 2 அல்லது 3 நாள்களில் மின் கட்டணத்தை குறைப்பதாக எங்கள் பக்கத்திலிருந்து எவரும் கூறவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை கூறியுள்ளார். அங்கு மேலும் அவர் கூறுகையில், மின் கட்டணத்தை குறைப்பதாக எங்கள் அரசாங்கத்தில் உள்ள எவரும் கூறவில்லை. கடந்த அரசாங்கம் ஒப்புக்கொண்டபடி மின் கட்டணத்தை குறைக்க முடியாது. 37 வீதத்தால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும். அதற்கான முன்மொழிவுகள் மின்சார சபையினால் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் அரசாங்கம் அவ்வாறான அதிகரிப்பினை மேற்கொள்ளாமல் நிலைமையினை சமாளித்து வருகின்றது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, HMPV தொற்று இலங்கையில் அடையாளம் காணப்படவில்லை. HMPV virus பரவல் நாட்டில் இல்லை என கூறியுள்ள சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வதந்திகளே பரவிக்கொண்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். நாடாளுமன்றில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், சில ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களில் நேற்று HMPV குறித்த செய்திகள் வெளியாகியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இதுவரைக்கும் HMPV தொற்று பதிவுகள் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை. ஒரு நோயாளர் மீது சந்தேகம் நிலவிய நிலையில் பரிசோதனைகளில் தொற்று உறுதியாகவில்லை. அதற்கு மாறாக இதற்கு முன்னரான காலப்பகுதிகளில் இந்த வைரஸ் தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். அதனையே புதிய தொற்றாக வர்ணித்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தி சேவைகள் பிரசுரித்திருந்தன. அவர்களது வாசகர்களின் எண்ணிக்கையினை குறிவைத்து உருவாக்கப்பட்ட ஒரு செய்தியே ஆகும். இவ்வாறான கீழ்த்தரமான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என ஊடகங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தூய்மையான இலங்கை செயற்திட்டம் படுதோல்வி. தொடக்க நாளில் செலவு 70 லட்சம், அலகுகளுக்கு 15,000 ரூபாய் ஏன்? தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் தொடக்க நிகழ்வுக்காக 70 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தன்னுடைய கருத்து பொய்யென்றால் பதவி விலகுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற தூய்மையான இலங்கை நிகழ்ச்சித்திட்டத்தின் தொடக்க விழாவில் பாடகர் சங்கீத் விக்ரமசிங்கவுக்கு 20 லட்சம், பாடலை தயாரிக்க 8 லட்சம், இணையதளத்திற்கு 21 லட்சம், மொத்தமாக 70 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த 70 லட்சமும் சரியான கேள்விகோரல் முறையின் கீழ் இடம்பெறவில்லை. முடிந்தால் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அறிக்கையினை இப்போது முன்வையுங்கள், நான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.